அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இந்த பிக் பாஸ் நைன்ன்றதுக்கு நான் தொடர்ந்து ரிவ்யூ போடணும்ல, ஒரு பத்து எபிசோடு அது மாதிரி முடிஞ்சுதானா அதில் ஏதாவது கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்றது தான். ஏன்னா நிறைய பேருடைய கருத்து என்ன இருந்ததுன்னா, ஃபஸ்ட்டு சனிக்கிழமை அவர் போடும்போது அவர் ரொம்ப ஒன்றும் வறுக்கலை, அவர் ரொம்ப ஒன்றும் கொஸ்டின் கேட்கல அப்படின்ற மாதிரி இருந்தது. அது மாதிரி இன்னொரு தாட் இருந்தது. ஃபஸ்ட்டு அதாவது இவருடைய இது வர்றதுக்கு முன்னாடி அந்த உள்ளே போன கண்டஸ்டன்ட்டுங்க எல்லாரை பற்றியுமே நிறைய ரிவ்யூ போடுற சேனல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அவங்களெல்லாம் எப்படி அதை சொன்னாங்கன்னா, சோஷியல் மீடியாவில் எப்படி அதை நிறைய பேர் சொன்னாங்கன்னா, இவங்களெல்லாம் போயிட்டு எடுத்துன்னு வந்து இது உள்ளே விட்டாங்களே, இவங்கன்னா பெரிய இதுவா, அவங்கன்னா பெரிய சயின்டிஸ்ட்டாக, இவங்கன்னா ஒரு பெரிய ஹீரோவில், அதாவது ரொம்ப சினி ஃபீல்டில் கூட ரொம்ப பெரிய சாதிச்சவங்களா. இவருக்கே கூட நிறைய அந்த பெயர்களை சொல்கிறதுக்கு ஞாபகம் வரல. விஜய் சேதுபதி அவர்களுக்கே கூட ரொம்ப அந்த பேர் எனக்கே ஞாபகம் வரல அப்படின்னு சொல்லிட்டு, இவர் இவர் தானே யார் அதில் வந்து பேர் கூட சரியாக ஞாபகம் வச்சுக்காமல் போனது வந்து பிரவீன் காந்தியா இல்லை திவாகரா ஞாபகம் இல்லை, பிரவீன் காந்தி தான் நினைக்கிறேன். பேர் கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லாத மாற்றி மாற்றி சொன்னார். அதுக்கு ரீசன் என்னென்னா, அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டு எட்டுன்னு வந்தாங்க பார்த்தீங்களா பிக் பாஸ், அப்போல்லாம் அவங்க வந்த கண்டஸ்டன்ட்டுங்க வர வர இத்தனாவது சீசன் இத்தனாவது சீசன் வரும்போது உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, ஒரு யூடியூப் பண்ணுறவங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணுறவங்க, அந்த மாதிரி மிக்சடாக நிறைய வர ஆரம்பித்தாங்க. நிறைய பேருடைய அந்த ஒரு எண்ணம் எப்படி இருக்குதுன்னா, இவன்னா பெரிய ஆளா, இவனெல்லாம் விட்டுட்டாங்க, இவன் வந்து வெளியில் இவ்வளோ அசிங்கமாக கெட்ட பேர்லாம் வாங்கினவங்களாம் கூட இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் விட்டுட்டாங்களே அப்படின்றது. இவருக்கே விஜய் சேதுபதி அவர்களுக்கு கூட நிறைய பேர் எல்லாரும் சேர்ந்து பெயர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கே கூட எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு. ஏன்னா இது வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, நிறைய சினி ஃபீல்டில் மாடலிங்கில் நல்லா நல்லாவே எல்லாருக்கும் தெரிஞ்சவங்கள தான் அது உள்ளே கொண்டு வந்தது மாதிரி இருக்குது. வர வர மிக்சடாக கொண்டு வராங்க அவங்க. இந்த கான்செப்டே, இந்த பிக் பாஸ்ன்ற கான்செப்டே இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சது காரணம் என்னன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஃபாரின் சேனலில் வந்து பண்ணப்போ செலிப்ரிட்டிஸாக இருக்கிறவங்க மற்ற கண்ட்ரீஸ்லேருந்து செலக்ட் பண்ணி செலிப்ரிட்டிஸாக இருக்கிறவங்க மெயினாக சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களை எடுத்துன்னு போய் தான் அவங்க அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு சமையல் கட்டுலையோ இல்லை ஆஃபீஸ் ரூம்லேயோ இல்லை நம்ம வீட்டுக்குள்ளேயே நடக்கிற போட்டிகள், அது யாருமே வந்து எந்த காலத்துலேயுமே அது ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டதில்லை. இது ஒரு பிரச்சனைன்னு யாரும் எடுத்து பேசுனதில்லை. ஆனால் அதுதான் வாழ்க்கையில் முக்கிய பிரச்சனையாகவே டெய்லி டெய்லி எல்லாரும் மீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை பற்றி பெருசாக பேசுறதுக்கு பத்திரிகைகளோ இல்லை யாருமே எதுவுமே பேசலை. மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, டௌரி பிரச்சனை அப்படி பேசிட்டாங்களோ தவிர, ஒரு ஆண் பெண்ணுக்குள்ளேயே அல்லது ஒரு வீட்டுக்குள்ளேயே அல்லது அவங்களுடைய நெய்பர்ஸுக்கும் அவங்களுக்குள்ளேயே அல்லது ஒரு சர்வெண்ட்டுக்கும் இவங்களுக்குள்ளேயோ நடக்கிற ஒரு பிரச்சனையை பற்றி ஒரு பிரச்சனையாக மேடையில் ஏறி பேசுகிற அளவுக்கான விஷயமாவே இல்லை பல காலமாக பல வருஷமாக. அதை முதல் முறை ஒரு கடைக்கோடியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு செலிப்ரிட்டியாக இருந்தாலும் அவங்களும் சில விஷயங்களை இந்த மாதிரி வாழ்க்கையில் சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணுற விஷயங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அதனால தான் இது வந்து பெரிய சக்ஸஸ் ஆனதுக்கு காரணமே. இப்போது எல்லாரையும் வந்து ம மிக்சடாக கொண்டு வரதெல்லாம் தப்புனா, உங்களுக்கு இது வெறும் பெரிய ஆளுங்களையே வந்து வச்சு எடுக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த ஹோஸ்ட் வந்து ஆயிரம் இருந்தாலும் கமல்ஹாசன் மாதிரி இல்லை, ஆயிரம் இருந்தாலும் அவங்கள மாதிரி இல்லை, அந்த இதில் மலையாள இதில் எப்படி இருந்தது, ஆந்திராவில் வந்து அந்த ஹோஸ்ட் இப்படி பண்ணியிருந்தாங்க, அவங்க நல்லா கேட்குறாங்க, இவங்களுக்கு வந்து கேட்கல, இந்த மாதிரியெல்லாம் கருத்துக்கள் இருக்குது உங்களுக்கு. இப்போது ஹோஸ்ட்டாக இருக்கிறவங்க வந்து ஹை ஸ்டாண்டர்ட்லேயே மிடில் கிளாஸோ இல்லை அப்பர் கிளாஸில் இருந்தே உங்களுக்கு சினி ஃபீல்டில் வந்தோம்னா அவங்க சில டிக்னிட்டி ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்குள்ளேயே இருக்கிறதுல வந்து இப்படியெல்லாம் பேசினா நல்லா இருக்க மாட்டேங்குது, இப்படியெல்லாம் நம்ம போகிற இடத்துல அவங்க என்னெல்லாம் மீட் பண்ணாங்களோ, நம்ம போகிற ஷூட்டிங்க்கு போகிற இடத்துலையோ அங்கே எந்த ஒரு மன கஷ்டங்களை மீட் பண்ணதோ, யார் அவமானப்படுத்துறதோ, அந்த வலியை வச்சே அவங்க பெரிய ஆளாக வந்ததோ, இதுங்கெல்லாம் வந்து ஒரு செட் ஆஃப் டைப் மட்டும்தான் அவங்க பார்த்துருப்பாங்க. அதை வச்சே தான் இவங்களை வந்து இந்த பிக் பாஸில் ரிவ்யூ இது ஹோஸ்ட் பண்ணுறதா இருந்தால் கூட அதுக்கு அதை சார்ந்து தான் இருக்கும். ஆனால் விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து கார்னர்லேருந்து எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவர் எல்லா தரப்பு வாழ்க்கையும் வாழ்ந்திருப்பார், அது ஒரு காரணம். எல்லா தரப்பு வாழ்க்கையும் வாழ்ந்திருந்தால் மட்டுமே இதுக்கு போதாது. இன்னொரு எபிசோடில் அந்த கெவின் ஃபஸ்ட்டு வந்தப்போ அவர் ஃபேட்மேன் ஒரு ரிவ்யூ கொடுத்தாரு பாருங்க ஃபஸ்ட்டு. அவர் அதுக்காக யூடியூப் மாதிரி வச்செல்லாம் சொல்லலை. அப்போது அவர்கிட்ட போயிட்டு இன்டர்வியூ பண்ணவங்கிட்ட அவர் வந்து அக்கு அக்கா பிரித்து பேசினார். சைக்கலாஜிக்கலாக சுற்றி நடக்கிற அது பெரியவங்களா சின்னவங்களா செலிப்ரிட்டியாக எதுவாக இருந்தாலும் அந்த உள்ளே பண்ணுற அந்த ஒரு ஒரு பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அடுத்தவங்களை தாக்குற விஷயமா இருக்கட்டும், மனவலியை உண்டு பண்ணுற சில வார்த்தைகளாக இருக்கட்டும், அதை நோட்டீஸ் பண்ணி ரொம்ப அழகாக டிஃபைன் பண்ணார் அந்த அவர் ரவி தானே அவர் பேர், ஃபேட்மேன் சொல்லிட்டு ஒரு இது பண்ணுறாருங்க இல்லைங்களா, ரிவ்யூ கொடுக்குறாருங்களா அவர். அவரும் ரொம்ப சூப்பராக கொடுத்தார். இது இவர் தாத்தா டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இவர் பேசுகிறாரு இல்லைங்களா, அவரும் ரொம்ப நல்லா ரிவ்யூ கொடுக்குறாரு. இப்போ அவங்களையே உள்ளே போயிட்டு வந்துட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். ஆனால் அவங்களையே கண்டஸ்டண்ட்டாக போட்டால் அவங்களால அதை சொல்ல முடியுமான்னு தெரியாது. இதே விஜய் சேதுபதி அவர்களே கூட உள்ளே போய் கண்டஸ்டண்ட்டாக போட்டால் ஃபஸ்ட்டு வாரமே கூட சொதப்பிடலாம். ஆனால் தூரம் இருந்து அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூவில் எல்லாத்தையுமே பேசிக்கிட்டே உங்களுக்கு சைடில் ஒரு காலத்துலலாம் வாய் விட்டு நீ பேசுகிற விஷயங்கள் மட்டும்தான் தப்பு அப்படின்னு பார்க்கப்பட்டது. அவர் கேட்கும்போதே நீங்கள் அது அவர் சொல்கிறத ஒரு மாதிரி அலட்சியமாக பண்ணுற ஒரு போக்கு கொட்டாவி விடாதீங்கன்னு அதை நோட்டீஸ் பண்ணி நோட்டீஸ் பண்ணி உடனே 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 அவர் கேட்குறாரு. அது நல்லா குத்தலை, இவர் நல்லா வறுக்கலன்றதில்லை, இப்படி தான் கேட்கணும். நம்ம துரதிருஷ்டம்னா நம்ம வாழ்க்கையில் ஒருத்தன் அடிச்சான்னா அந்த அடியை வாங்கிக்கிட்டு எதுக்காக அடிச்சாங்கன்னு புரியணும். நம்ம கர்மா படி நம்ம கர்மா சரியில்லைன்னா நம்ம ஒரு பதிலடி கொடுத்தா அந்த பதிலடியே எனக்கு புரியல, நீங்கள் அடித்ததே எனக்கு தெரியல, நீங்கள் எதுக்காக அடிச்சிங்கன்னே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம வீட்லேயே நம்ம உறவுகள்லேயே கூட யாருனா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அடித்ததே அவங்களுக்கு எதுக்காக அடிச்சோன்னு புரியல, அடித்த அடியினுடைய வேகமும் புரியல. நம்ம வார்த்தையால் சொல்கிற சில விஷயங்களுக்கு அது புரியவே இல்லைன்னா அது யாருடைய கர்மா மோசமாகுதுன்னு அர்த்தம்னா நம்ம கர்மா மோசமாகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி அவர் வந்து சொல்ல வேண்டியதை கரெக்டாக சொல்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு அது வந்து பெருசாக எடுத்துக்கிறதுக்கு தெரியல. அவர் எந்த அளவுக்கு ஆழம் இருக்குது, கொட்டாவி விடாதீங்கன்னு சொன்னாவே அதே நூறு அடி அடிச்சதுக்கு சமந்தான். அந்த காலத்து லாங்குவேஜில் ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட இதை சொ டிஸ்கிரைப் பண்ண முடியாது. அந்த நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்ற வார்த்தையை கூட இதில் யூஸ் பண்ண முடியாது. ரொம்ப ஸ்மார்ட்டான வேல அவர் பண்ணுறாரு. வெரி ஸ்மார்ட் வேல அவர் வந்து அந்த ஒரு ஒரு இன்ச் இன்ச் பாயிண்ட் பாயிண்ட் புள்ளிங்களையும் அவர் சொல்லிட்டு வராரு. அப்படி பண்ணாதீங்க பாரு. நிறைய பாடி லாங்குவேஜ்லேயும் உடம்புலையும் இதுலேயும் அப்படியே இந்த பார்வதி மாதிரி ஒரு நம்ம வீட்டில் ஒரு ஆள் நம்ம உறவுகளில் நாத்தனாராவோ கோசிஸ்டராவோ இல்லை அக்காவாவோ தங்கச்சியாவோ அம்மாவாவோ பெரியம்மாவாவோ சித்தியாவோ வந்துட்டா அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையில் நாசமாக போகும்னு சொல்லலாம். உங்களுக்கு அந்த வா இவங்களையே தான் அவங்களையே தான் மையப்படுத்தி வச்சுட்டு இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரமாக அவங்கள ஃபேஸ் பண்ணியே தான் நம்ம வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய நேரமும் நம்மளுடைய மனநிலையும் அப்படியே இதுவாக போயிட்டுருக்கும், உங்களுக்கு மோசமாக போயிட்டுருக்கும். இந்த ஆளை ரிமூவ் பண்ணவும் முடியாது நம்ம வாழ்க்கையிலேருந்து. இப்படிப்பட்ட பர்சனை நம்ம வாழ்க்கையிலேருந்து நிரு ரிமூவ் பண்ணவும் முடியாது. இது உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு தான் இந்த பிக் பாஸ் ஷோ வந்து நல்லா நடத்துகிறாங்களா, இந்த நான் இந்த இந்த எபிசோடு சரியில்லையா, இவங்க ஒன்றா பெரிய சயின்டிஸ்டா, இவங்கள போய் கூட்டின்னு வந்தாங்களே அப்படி பார்க்கக்கூடாது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தால் உங்கள் நிலமை என்ன, அந்த மாதிரி ஆளை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றது ஒன்று. ஆனால் இதே பாருவுக்கு நான் இன்னொரு விஷயமும் சொல்ல, ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பார்வதி பற்றி சொல்லும்போது. இப்போது இந்த சாப்பாடு வந்து வாங்கும்போது அந்த ஒரு ஸ்பூன் நான் எடுத்து போட்டுக்கிறேன், நான் கப்பில் அளந்து போட மாட்டேன்னு சொல்லும்போது நிறைய விஷயங்கள் மொத்த பேரும் தட்டினாங்க. மொத்த பேரும் பாரு மேலே தான் கல்லை தூக்கி போட்டாங்க. எல்லாருமே பாரு, ஆமாம் பாரு தான் பாரு தான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரும் சொன்னாங்க. அவ்வளோ சொல்லிவிட்டு அந்த உள்ள சாப்பாடு வந்து க அமுச்சிருக்காங்க அவங்க வீக்கெண்டுன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு ஸ்பூனை எடுத்து வச்சுக்கிட்டு பண்ணும்போது அத்தனை பேரும் சேர்ந்து கப்பில் போட்டு போட்டு சாப்பிட்றதானே அப்படின்னு வரும்போது இவர் திவாகர் கூட வந்து சொல்கிறாரு, அந்த மாதிரி சாப்பாட்டுக்காக பண்ணாதீங்கன்னு. அது ஒரு கரெக்டு தான். அவர் வந்து இன்னொருத்தர் வந்து கேட்பார் இல்லைங்களா, யாரோ வந்து அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, சாப்பாட்டுக்காக அப்படி பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் நீங்கள் ஸ்கோர் பண்ணாதீங்கன்ற மாதிரி மீனிங்கில் அவர் இன்னொருத்தர் சொல்கிறாரு. அதுவும் அப்படி கே சொல்லக்கூடாது தான். ஆனால் அந்த நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு எதிர்ப்போ ஒரு எதிர்ப்பையோ ஒரு சண்டையையோ ஹேண்டில் பண்ணுற ஒரு சக்தி இருக்கணும் எப்போவுமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பாருவுக்கு இதே பாரு இடத்துல போன முறை போன சீசன்லேயோ என்ன தெரில. சாப்பாடு வந்து எனக்கு இதுதான் வேணும், அவங்களுக்கு மட்டும் ரெண்டு பீஸ் வச்சாங்க, எனக்கு மட்டும் ஒரு பீஸ் வச்சாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பீஸ் வச்சவங்க ஒரு கற்று கத்துவாங்க. சாப்பாட்டு விஷயத்தில் அது பண்ணாத, சாப்பாட்டு விஷயத்தில் பண்ணாத, நான் எல்லாருக்கும் ஒரு மாதிரி தான் பண்ணுவேன்னு கத்துனாங்க. சா அதை வச்சவங்க, அதை வாங்குறவங்க அது வானே வானான்னு அந்த சாப்பாட்டை தூக்கி போடுறதெல்லாம் இருக்குது உங்களுக்கு. ஆனால் அவங்க அத்தனை பேர் அடித்தப்போ கூட அதை எடுத்துன்னு போயிட்டு அந்த இடத்த விட்டே அந்த சாப்பாட்டை எடுத்துன்னு போய் தனியாக சோஃபாவில் வெளியில் உட்காந்து திட்டிக்கிட்டே கூட கட கட கடன்னு சாப்பிட்டுட்டாங்க அத்தை. நான் வந்து அதை தூக்கி போட்டுருவாங்களோன்னு பயந்தேன் ரொம்ப. இவங்க எல்லாரும் இது பண்ணுறதுக்கு எப்போ அவங்க சீனே க்ரியேட் பண்ணுற கேரக்டரே இருக்குது அவங்களுக்குள்ள, ஒரு இது பண்ணுற கேரக்டரே இருக்குது, பாடி லாங்குவேஜ்லையும் இதுலேயும் எதிராளி எப்பப்பா இது பண்ணுற கேரக்டரே இருக்குது. அவ்வளோ இருந்து கூட திருப்பி எல்லாரும் அடிக்கும்போது உங்களுக்கு அந்த சாப்பாடை வேணான்னு தூக்கி போடுறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருந்தது. வேணான்னு தூக்கி போடுறதுனோ, நான் வா சாப்பிட வந்ததை சாப்பிட விடாத பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பண்ணுறது மாதிரி தான் அவங்களுடைய இதுக்கு பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த எதிர்ப்பை ஹேண்டில் பண்ண தெரியுதுன்னு சொல்லிட்டு தெரியணும்னு ஒரு வீடியோ போட்டேன் பாருங்க நான். அது இதுதான் உங்களுக்கு. அது அத்தனை பேர் பண்ணும்போது கூட அது இப்போதைக்கு ரொம்ப பசிக்குது, நான் மத்தியானம் கூட சாப்பிடல சொல்ல கூட சொல்கிறாங்க அவங்க. இத்தனைக்கும் அங்கே வந்து சேதுபதி எதிர்க்க எல்லாரும் அவங்களையே தான் குத்துனாங்க போட்டு எல்லாரும். அந்த மனநிலையில் நியாயமாக அந்த சாப்பாடே வானாப்போன்னு தூக்கி போட்டிருக்க வேண்டிய சுச்சுவேஷன். ஒரு போல்ட்னஸ் இல்லை, ஒரு எதிர்ப்பை ஹேண்டில் பண்ண தெரியலன்னா அந்த சாப்பாடு வானான்னு தூக்கி போட்டு சீன் பண்ணி என்னை சாப்பிட விடாத எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருக்க வேண்டியது. அது அந்த விஷயத்தை மட்டும் அவங்கக்கிட்ட அதை எடுத்துக்கலாம் நம்ம. அந்த ஒரு விஷயத்த போல்டாக போயிட்டு அந்த சாப்பாட்டை வெளியில் வச்சா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, அது வேறு. ஆனால் அந்த பாடி லாங்குவேஜ் இந்த மாதிரி பண்ணுறது, அவர் மேடையில் அவர் வந்து அவருடைய ஸ்டோரியை சொல்லும்போது அவங்க உடம்புல நிறைய ஆக்ஷன்ஸுங்க பண்ணுறதும் இப்படி பண்ணுறதும், அதுதான் விஜய் சேதுபதி அவர்கள் நேர்லேயே பார்த்து அப்படி பண்ணாதீங்க பாரு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட திவாகர் அவர்கிட்ட சாரி சொன்னால் திருந்தணும். நிறைய பேர் வாழ்க்கையில் நிறைய தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சாரி சொல்லிடுவாங்க. ஆனால் சாரி சொல்லிட்ட பின்னாடி கூட நான் அதே மாதிரி தான் இருப்பேன். ஏய் நான் உங்ககிட்ட சாரி சொல்லிட்டேன், ஆனால் நான் அதே மாதிரி தான் இருப்பேன், அதே மாதிரி உன்னை பற்றி பின்னாடி சொல்வேன், முன்னாடி சொல்வேன், எதிரில் சொல்வேன், மாற்றி மாற்றி பேசுவேன், எல்லாம் பேசுவேன். ஆனால் நான் சாரி சொல்லியாச்சு உங்கள்கிட்ட, அவள் தான் என்னான்றப்ப, ஆனால் நான் பண்ணுறதை நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சரியான வார்த்தை அது. அவர் குத்தலை, அவர் சரியாக வறுத்து எடுக்கலை, விஜய் சேதுபதி அவர்கள் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிவ்யூ பண்ணுறாங்க. சாரி சொன்னால் திருந்தணும். அதை விட ஒரு நல்ல ஒரு அடி கிடையாதுங்க. கொம்பில் பயங்கரமாக போட்டு அடித்த மாதிரி சமம் அது. சாரி சொன்னால் திருந்தணும். அது அவர் சொன்ன வார்த்தையில் ரொம்ப அற்புதமானது. அப்புறமா நிறைய பேருக்கு அப்படி தான், உன்னை பாராட்டி பேசினியே உன்னை தூக்கி வச்சு பேசினா அவங்களுக்கு அப்படியே அதை காது கொடுத்து லிசன் பண்ணுவாங்க, கவனிப்பாங்க. அவங்கள பற்றி ஏதாவது ஒரு ஒரு பாயிண்ட் கம்மியாக பற்றி எதனா சொன்னாலும் நீ அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, நீ இப்படி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவங்க காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க நிறைய பேர். இப்படி அப்படி பார்ப்பாங்க, திரும்புவாங்க, த சட்டை பண்ண மாட்டாங்க. அப்படி நிறைய கேரக்டர்ஸ் நீங்கள் லைஃப்பில் பார்க்கலாம். ஆனால் பாராட்டினா அது மட்டும் ம் ஒன் மோர் டைம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சீக்கிரம் சொல்லு, மறுபடியும் சொல்லு, இன்னும் பாராட்டு அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுப்பாங்க நிறைய பேர். அதுக்கு அற்புதமாக அவர் சொன்னது, அது வறுத்தெடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பாராட்டினா மட்டும் லாரி லாரியாக வாங்கிக்கிறீங்க, என்னங்க நீங்கள் பண்ணுறது அப்படின்னு நல்லாவே அவர் திவாகர் அவங்களை அவர் கேட்டது. அது எல்லாத்தையுமே அவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அதை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையுமே ஒருத்தரையே பிடிச்சி நான் நல்லா குத்துறேன்னு சொல்லிட்டு கண்டிச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு பண்ணாமல் ஒரு அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எல்லாரையும் கவனிச்சிக்கிட்டே ஒவ்வொருத்தர் ஒருத்தர் கொட்டாவி விடுறத, இன்னொருத்தர் பாடி லாங்குவேஜாக ஒரு ஒரு மாதிரி நக்கலாக பண்ணுறத, அதுக்கப்புறம் எழுந்துக்காமே அவங்க ஆதிரை தான் நினைக்கிறேன், எழுந்துக்காமே அவங்க உட்காந்துருந்தப்போ அதை இது பண்ணுறது, எல்லாத்தையும் கடகடான்னு அந்த சுற்றி அந்த அந்த இதுலேயே சைடில் வைக்கிற எல்லா விஷயத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே சும்மா கண்ணில் மட்டும் அப்சர்வ் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து கேட்காம அந்தந்த செகண்ட்லேயே அவங்களுக்கான எக்ஸாக்ட் வார்த்தையை வந்து அவர் கரெக்டாக கேட்டுடுறாரு எல்லாருமே. அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, இவர் வந்து இவர் இருக்காங்களே, இவர் பிரவீன் காந்தி, அவர் வந்து வெளியில் வந்த பின்னாடி நான் எங்கெங்க இப்போ போனேன், நான் எங்கே இப்போ கிளம்புனேன் அப்படின்னு சொல்லும்போது ஆடி போகிறாரு அவர். அவர் வந்து என்னது நீங்கள் கிளம்பலையா அப்படின்றார் அவர். அப்படியே படிக்கட்டு வரைக்கும் எடுத்துன்னு வந்து விட்டு அங்கேயே உட்காந்து படிக்கட்டாண்டே உட்காந்து வேறு இது பண்ண ஆரம்பிச்சிடாரு. இவங்கக்கிட்ட அப்படி இவங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல சீட்டில், அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாரு பாரு, அவர் உண்மையிலே கிளம்பிட்ட வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாரு அப்படின்னு. அவருக்கு வந்து அந்த உண்மையிலே ஒரு நிமிஷம் பயந்தார் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து, இது வேறு எதனா நான் இங்கே தான் இருப்பேங்க அடம் பிடிக்கும் பிடிப்பாரோன்ற மாதிரி தான் அவருடைய இது இருந்தது, எக்ஸ்பிரஷன் அப்படி தான் இருந்தது. என்னங்க நீங்கள் ரொம்ப தத்துவம்லாம் பேசினா எனக்கு புரியாது அப்படின்னாரு. நான் இங்கே தான், நான் எங்கெங்கே கிளம்புனேன், நான் இங்கே தானே இருக்க போகிறேன்னு அவர் சொல்லும்போது இந்த ரொம்ப தத்துவம்லாம் பேசினா எனக்கு புரியாது அப்படின்ட்டாரு. அதாவது பயந்தே போயிட்டார் இன்னும் சொல்லப்போனால். அப்புறமா வந்து நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே நான் இந்த மாதிரி இது முக்கியமான விஷயம். அந்த இவர் வந்து இந்த பிரவீன் காந்தி அவர்கள் வந்து இப்போ பெரிய நம்ம ஃபா ஃபேமிலியில் நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து வேறு ஒரு விஷயத்தில் பெரிய சாதனை படிச்சிருப்பாங்க, கரியர் லைஃப்பில் சாதனை படிச்சிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு பெரிய புத்தக எழுத்தாளராக இருப்பாங்க, உலகமே அவங்கள பாராட்டக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள வேறு ஏதோ ஒன்று இருக்கும், ஒரு ஆணாதிக்கமோ இல்லை வேறு எதனா வந்து சில பேர் வந்து நம்ம கண்ட்ரோலில் தான் மற்றவங்க கீழே இருக்கணுன்றதோ அந்த ஒரு கொள்கை அவங்களுக்குள்ளே இருக்கும். அதை சமுதாயத்தில் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து நம்மளுக்கு அந்த வெளியில் தெரிய விடாமல் அதை போட்டு ஒரு ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிடணும்னு ஒரு பக்கம் ட்ரை பண்ணுவாங்க அவங்க. அந்த மாதிரி இவருக்குள்ளே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு விஷயம், அந்த ஃபஸ்ட்டு பா இது டே ஒன் அன்னைக்கு இவர் வந்து ஏதோ சொல்கிறாரு. பொதுவாக ஆம்பளைங்க எப்பவுமே பொறாமப்பட மாட்டாங்க, இவர் தான் நினைக்கிறேன், அது நான் மாற்றி சொல்லிடுறேன்னா என்ன தெரியல, இவர் தான் சொன்னதாக எனக்கு ஞாபகம். ஆம்பளைங்க எப்பவுமே பொறாமப்பட மாட்டாங்க, பொம்பளைங்க தான் பொறாமைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆம்பளைங்க வந்து எப்பவுமே நம்ம மேலும் மேலும் வரணும், அவனை விட நம்ம மேலே வரணும், அவனை விட நம்ம மேலே வரணும்னு அப்படி தான் ஆசைப்படுவாங்களே தவிர அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்கிறார். அதுக்கு எதிர்க்க ஒரு யார் இருந்தாங்கன்னு தெரியல, ஒரு ஆன்சர் சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காகவே இந்த பிக் பாஸ் எபிசோடையே நான் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். இந்த முறை நிறைய பேர் இதிலலாம் ஐயோ இது இந்த முறை பார்க்கவே முடியாது, வேஸ்ட்டு கீஸ்ட்டுன்னு இருந்தாங்க. சும்மா ஃபஸ்ட் எபிசோட் மட்டும் பார்க்கலான்னு பார்க்க ஆரம்பிச்சும் போது அந்த முதல்ல இவர் அந்த மாதிரி சொ பொண்ணுங்க எப்படி பையனுங்களுக்கு பொறாம போட்டி இருக்காது ஏதோ ஒன்று இவர் சொல்லும்போது இந்த எதிரிலேருந்து யாரோ ஒருத்தர் ஒன்று சொன்னாங்க. அந்த ஒரு டேகு அந்த ஒரு சென்டென்ஸுக்காகவே இந்த மறுபடியும் இந்த சீசன் பார்க்க ஆரம்பித்தேன் நான். எதிரில் இருக்கிறவங்க சொன்னது என்னன்னா, பொறாமன்றது அடுத்தவன் எப்பவுமே தான் கீழே இருக்கணுன்றது, போட்டி காம்படிஷனுன்றது ஒருத்தனை நம்ம தாண்டணுன்றது அப்படின்னாங்க ஒருத்தர். அதாவது ஒரு ஒருத்தனை நான் தாண்டி போகணும், அவனை விட தாண்டி நான் முன்னேறி போகணும், அவனை விட நான் பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறது பேர் பொறாமை கிடையாது, அது பேர் காம்படிஷனு. ஆனால் அவன் என்றைக்குமே என் கீழவே இருக்கணும்னு நினைக்கிறது தான் பொறாமை அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்க. இவர் சொன்னதுக்கு அவங்க இவர் சொன்னார்ல ஆம்பளைங்க எப்பவுமே பொறாமப்பட மாட்டாங்கன்னார்ல, அதுக்கான பதில் அது இந்த எதிரில் இருக்கிறவங்க சொன்னது. இவர் சொன்னதுனால கோபம் தான் வந்தது எனக்கு. அவர் சொன்னது என்னதான் அவர் சொன்னது க இது வேறனா கூட அந்த எதிரில் இருக்கிறவங்க சொன்ன எக்ஸ்ப்ளனேஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது கரெக்டாக. அதுக்காக தான் இதை பார்க்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துலையும் எங்கேயோ வந்து பெண்களுக்கெல்லாம் நான் பார் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறன்ற மாதிரி மனசில் பொம்பளைங்க தான் பொறாமப்படுவாங்கிறது முதல் நாள் வார்த்தையை விட்டாச்சு. அப்போ தெரிஞ்சு போச்சு அவர் மைண்டுக்குள்ளே வேறு ஒன்றுக்குதுன்னு. இன்னொரு நாள் அவங்கெல்லாம் பெண்களுக்கு நான் பா ஒரு பெண்களுக்கு சப்போர்ட்டாக பேசினா ஏதோ ஒரு வார்த்தையை சொன்னார், பெண்களுக்கானது அது அவங்கெல்லாம் பெண்கள் அப்படின்ற மாதிரி நான் அவங்களுக்கு பார் சப்போர்ட்டாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொன்னார் இன்னொரு நாள். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் அந்த தண்ணி இழுக்கிறதுக்கு லேடிஸ் வேணாம், அவங்களால இழுக்க முடியாதுன்ற மாதிரி ஏதோ ஒன்று சொன்னார். அந்த மாதிரி இல்லாமல் அவங்க இந்த மாதிரி நான் இந்த சினி ஃபீல்டுலேயே கூட ரொம்ப நல்ல புகழ்பெற்ற அந்த எயிட்டிஸில் செவன்ட்டீஸில் இந்த ஒரு ஹீரோ நிறைய பேர் சினி ஃபீல்டுலேயோ இல்லை மற்ற இடத்துல ரொம்ப செலிப்ரிட்டிஸாக இருக்கிறவங்க கூட நான் பார்ப்பேன். அவங்க ஒன்று ரெண்டு வார்த்தைங்களை தான் ஸ்டேஜில் எங்கன்னா பேசியிருப்பாங்க. அதை வச்சே ஒட்டுமொத்த வாழ்க்கை அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு என்னால் கேதர் பண்ண முடியும். அவங்க சொசைட்டியில் ஒரு பெரிய ஆள் மாதிரி இருப்பாங்க. அவங்க பசங்களை நல்லா வளர்த்துட்டாங்க, அவங்க பசங்க சினி ஃபீல்டுலேயே இருந்தால் கூட குடிக்கிறது குடிக்கிறதுலாம் கிடையாது, அந்த மாதிரி நல்லா அவங்க பசங்களை வளர்த்துட்டாங்க. அவங்க ரெண்டு பசங்களுமே சினி ஃபீல்டில் பெரிய ஆளாக வந்துட்டாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க ஒய்ஃப் வந்து எல்லாருக்கும் பாம்பேலேருந்து வர்றவங்களுக்கு வேறு க வேறு ஸ்டேட்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் நல்லா சமைச்சு போடுவாங்க. என் வீட்டு மருமக எனக்கு பிரியாணி இப்போ எங்கள் வீட்டுக்கு போய் எங்கள் மிரு மருமக கையால் எனக்கு பிரியாணி ச இது சாப்பிட்டா தான் பிடிக்கும். அந்த நாலஞ்சு விஷயங்களை வச்சே நான் சொல்லலை.
அந்த மற்ற இன்னும் நிறைய விஷயங்கள்ல அவங்களுடைய வே ஆஃப் இது எப்படின்னா, அவங்க வீட்டில் நல்லா வளர்த்துட்டாங்க, நல்லா பண்ணிட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள லைட்டாக மேல் டாமினேட்டு இருக்குது, பெண்கள் இப்படி தான் இருக்கணும்னு இருக்கும். ஆனால் ம அது என்ன பண்ணுவாங்கன்னா, அது கொஞ்சம் அப்படியே வெளியில் தெரிய வந்துடும். இவங்க அந்த மாதிரி பார்க்குறாங்கன்ற விஷயம் தெரிய வந்துடும். அப்புறம் அதை மறைக்கிறதுக்கு ஒரு இது பண்ணுவாங்க. அதை மறைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அவங்க பாவம் பெண்கள், பெண்களுக்கு சமத்துவம் கொடுங்கன்றத அந்த விஷயத்தை அதிகமாக சில இடத்துல பேசிடுவாங்க. பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்கன்னோ, இல்லை பெண்கள் பாவம்னோ, இல்லை பெண்கள்ன்ற மாதிரி சும்மாவே தேவையில்லாமல் சொல்லுவாங்க. ஆனால் பண்ணுறதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும், பண்ணுறது நடவடிக்கையெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். அது நிறைய அதுலேயும் பார்த்தா இந்த மாதிரி அவங்க பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க. அவங்க வீட்டு பெண்களுக்கு அது அவங்க பிறந்த பொண்ணுங்களே இருந்தாலும் கூட பிரச்சனை. அது அவங்களுக்கு அப்படிப்பட்டவங்களுக்கு பிறந்த பெண்ணுங்களாகவே இருந்தாலும், அவங்களுக்கு அம்மாவாக இருந்தாலும், அவங்க பாட்டியாக இருந்தாலும், அவங்க இதுவாக அவங்கள பொறுத்த வரைக்கும் செலிப்ரிட்டி. அவங்க இல்லைன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய எழுத்தாளர், இல்லை அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பெரிய ஜட்ஜு. அவங்கள எதிர்த்து ஒன்றுமே பேச முடியாது. ஆனால் அது ஒரு மாதிரி பாலிடிக்ஸ் போகும். இதுங்களெல்லாம் வெளியே கொண்டு வர விஷயம் தான் இந்த பிக் பாஸாக இருக்குதுன்றதுனால தான் இதுக்கு இவ்வளோ வியூவர்ஸ் இருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. உங்களுக்கு வெளியில் சொல்லிக்க முடியாதையே அப்படியே வாழ்ந்து செத்து போனவங்க தான் எல்லாருமே. அந்த மாதிரி விஷயம் அவரது அவரது அந்த மாதிரி விஷயங்களாச்சா. அதுக்கப்புறம் இவர் திவாகர் சாரை இன்னொன்று சொல்வார், ஏதோ ஒன்று சொல்வார் அவர். அப்போ இவங்கெல்லாம் கை தட்டிடுவாங்க, இந்த வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் கை தட்டிடுவாங்க. இப்படி கை தட்டி தான் அவருக்கு எடுத்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லுவார். ஆக்சுவலாக அப்போ விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னதை அவர் புரிஞ்சிக்கவே இல்லை. அதை நம்மளை கலாய்க்கு தான், இது ஒரு கொடுமை, நம்மளை வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்கன்றது புரிஞ்சு புரிஞ்சுக்கினா தான் நமக்கு நல்லது. அந்த நம்ம அட்டாக் தான் நம்ம பண்ணோன்றதே புரிஞ்சிக்கலன்னா அது நம்மளுடைய கர்மா. அதே மாதிரி இவர் கலாச்சாரன்றதே புரிஞ்சிக்காமையே அவர் வந்து அவங்கெல்லாம் கை தட்டினதை அவர் வந்து சொல்லுவார், இப்படி பண்ணி தான் கெடுத்து வச்சுக்கிறீங்க அவருன்னு சொல்லிட்டு. என்ன வறுக்கு வறுத்தெடுக்கல, என்ன கேட்கல, த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து சும்மா பின்னு பின்னுன்னு பின்னார் சொல்லலாம். ஒன்று உண்மையிலே லைட்டாக சொல்லி சொல்லி பயங்கரமான அதில் ஒரு இது வச்சு சொல்கிறது தான் அற்புதமான க ஒரு கண்டிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒருத்தரை நெறிப்படுத்துறதா இருக்கட்டும், அதில் ரொம்ப பயங்கரமாக ஒருத்தரை ரொம்ப நேரம் நிற்க வச்சு அட்வைஸ் பண்ணுறதோ இல்லை கடுமையான வார்த்தைங்களால் சொல்கிறத விட ரொம்ப கம்மியான நேரத்தில் ஸ்லைட்டாக உனக்கு வந்து சொல்ல வேண்டியதை நச்சுன்னு சொன்னால் அதை விட பெரிய அடி இருக்காது வாழ்க்கையில். உங்கள் வீட்லேயே கூட யாருக்கானா அந்த மாதிரி வந்து பண்ணும்போது பண்ணணும். ஆனால் அதையே அவங்க புரிஞ்சிக்கலைன்னா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அது நம்ம கர்மா தான். ஆனால் அதை வந்து அவங்க புரிஞ்சிக்கலைன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக ஸ்ட்ராங்காக வச்சு அடித்தாலும் ஒன்றும் நடக்காது. அது நீ இதிலேயே புரிஞ்சிக்கலைன்னா அதை நீ ஸ்ட்ராங்காக அடித்தா கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது இன்னொரு விஷயம் சொல்கிறார் பாருங்க அவர். இவர் கமருதீன் வந்து இவங்க எ இது எங்கள் டீமு எங்கள் ஆளுங்கன்ற மாதிரி ஒரு சப்போர்ட் மாதிரி ஒன்று பேசுவார். அப்போ மற்றவங்கெல்லாம் பேசாமல் இருப்பாங்க. நமக்காக தான் அவர் ஏதோ நம்மளெல்லாம் காப்பாற்றுற மாதிரி தான் இவர் இப்போதைக்கு இவர் தான் நம்மளுடைய தலைமை மாதிரி ஏதோ ஒரு கமருதீன் சொல்கிறாரு. சனிக்கிழமை இதில் அது சனிக்கிழமை இதில் விஜய் சேதுபதி அவர்கள் எதிர்க்க கமருதீன் சொல்லும்போது அவங்க அவங்க பக்கத்தில் நாலு பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த டீமில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சார்பாக இவர் ஒன்று சொல்லுவார்.
அப்போ மற்றவங்கெல்லாம் நம்மளுக்காக கா நம்மளை காப்பாற்றுறதுக்கு அவரே பேசி போட்டோன்ற மாதிரி மற்றவங்க எதுவுமே வாய் திறக்காமல் பேசாமல் இருப்பாங்க. அப்போ டக்குன்னு உடனுக்கு அந்த அங்கே நடக்கிற மனநிலை, நாலஞ்சு பேருனுடைய மனநிலை விஜய் சேதுபதி அவர்களுக்கு நல்லா புரியுது. அவங்கள அப்படியே அந்த கொதி கொதிச்செழுதுன்றாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு, அந்த மாதிரி வந்து அந்த உள்ளேருந்து ஒரு பயங்கர கொதிச்செழுந்து எப்படி பேசலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு உள்ளுக்குள்ளே ரெடி பண்ணிக்கிட்டுலாம் பண்ணல அவர். அங்கிருந்தே வருது அவங்களுடைய செயல்கள். அது அவங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜ் பார்வதியாக இருக்கட்டும், கொட்டாய் விடுற இவராக இருக்கட்டும், அந்த உடனே உடனே அவங்களுடைய போக்கும் அவங்க நடவடிக்கையும் பாடி லாங்குவேஜும் பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்தத்தோட கண்ணிலேயே பார்க்கறது இல்லாமல் உடனே உடனே சரியான நச்சுன்னுன்ற இது மாதிரி அந்த நாலு பேரும் பேசாமல் உட்காரும்போது ஒன்று கேட்குறாரு அவர், இந்த மாதிரி உங்களை டிஃபெண்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அவர் உங்கள் சார்பாக உங்களுக்கு வந்து பேசுறது, நீங்கள் அதுக்காக பேசாமல் அமைதியாகவே அவரே பேசி போட்டோம் நம்ம பக்கம்ன்ற மாதிரி நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லதா உங்களுக்குன்றதை மட்டும்தான் அவர் கேட்குறாரு. அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அவர் என்ன கேட்க வந்தார் அப்படின்றத. இந்த மாதிரி யாராவது நீங்கள் உங்கள் ஃபேமிலியிலையோ உங்கள் ரிலேஷன்லேயோ கூட ஒரு ஃபேமிலி வந்து என்ன பண்ணும், அந்த ஃபேமிலியில் ஒரு பர்சன் மட்டும் அவங்க ஒட்டு மொத்தருக்கும் அவங்க தான் டீம் லீடர் டீம் லீடர் மாதிரி இருப்பாங்க. அந்த ஒட்டுமொத்த ஆளுங்களுக்கிட்டையுமே நிறைய தப்பும் இருக்கும். அதில் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. அவங்க தப்பும் செஞ்சுருவாங்க. ஆனால் தப்பு செஞ்சாங்களா தவிர அதை டிஃபைன் பண்ணுறதுக்கோ அதை விளக்கத்துக்கோ தான் பக்கம் நியாயங்குதுன்னு சொல்லிட்டு பேசி மழுப்பத்துக்கெல்லாம் தெரியாது. அதில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறாங்க. எல்லாமே ஒரே குடும்பத்தில் பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நிறைய இந்த தப்பான விஷயம் பண்ணிடுவாங்க. ஆனால் அதை வந்து தப்பு தான் சொல்லிட்டு அதை மறைச்சி பேசுறதுக்கு அதை நியாயப்படுத்துறதுக்கு தெரியவே தெரியாது அவங்களுக்கு. ஆனால் அது ஒட்டுமொத்த டீமுக்கு ஒருத்தர் இருப்பார். அந்த ஒட்டுமொத்த டீம் ஆளுக்கு அந்த வீட்டில் ஒரே ஒரு பர்சன் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, தைரியமாக இவங்கக்கிட்ட நேரடியாகவே வந்து அந்த தான் கூட இருந்தவங்க, அது சகோதரரோ சகோதரியோ அப்பாவோ அம்மாவோ அவங்க சார்பாக டிபெண்ட் பண்ணி பேசுவாங்க. சும்மா ச சைடாக பேச மாட்டாங்க, நல்லாவே அடித்து பேசுவாங்க அத்தை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் கமருதீன் இருக்கும்போது அந்த ஒரு நாலஞ்சு பேர் அங்கே சைடில் பேசாமல் அமைதியாக இருந்தது, நம்ம சார்பாக அவர் பேசி போட்டோன்ற மாதிரி அந்த இடத்த வெ அடித்தது அவர் அடித்தது அற்புதமான அடி. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருமே அவர் சரியான அவர் கேட்ட கேள்வியினுடைய ஆழமே புரியல. அவர் உட்காருன்னு சொல்லிடுவார் அவர், கமருதீனும் நீ உட்காருப்பா, நீ நீ விடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார் அவர். உனக்கு புரியவே மாட்டேங்குது நான் என்ன கேட்டேன்ற மாதிரி கூட சொல்லிடுவார் அவர். ரெண்டு மூணு சமயம் அப்படி பண்ணிடுறார் அவர். அவர் கேட்க வந்தது என்னன்னா, அவர் அந்த மாதிரி டிபெண்ட் பண்ணி உங்கள் டீம் வரைக்கும் பண்ணால் நீங்கள் அதுக்காக பேசாமல் இருக்கிறீங்களே, அது கரெக்டாக, அந்த மாதிரி இருக்கலாமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்பார். அது எப்படி நீங்கள் அது இன் நாளைக்கே மாறும், நாளைக்கே இவங்க அந்த டீமுக்கு போயிருந்தா இருக்கும், அப்போ எப்படி செட் ஆகும் அது? நம்ம சார்பாக அவர் பேசி போட்டோம்னு சொல்லிட்டு பேசாமல் இந்த இன்றைக்கி ஒரு நாள் கா ஒருத்தர் காப்பாற்றிட்டாங்கன்னா போதுமா? அதுக்கு அந்தந்த நிமிஷம் நடக்கிற விஷயத்துக்கு எல்லாருமே தானே வாய்ஸ் அவுட் பண்ணணும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சொ கேட்குறாரு ஒன்று. அது கோவப்படுறாரு, அதுக்காக ஆத்திரம் அவருக்கு புரியுது, அது சுச்சுவேஷன் என்னன்றது அது புரிஞ்சு தான் அவர் கேட்குறாருன்னு சொல்லலாம்.
அது ஒன்று. அதுதான் நான் கீழே போட்டிருந்தது, தன் கூட்ட தவறுகளை நியாயப்படுத்தும் தலை அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப அற்புதமாக எல்லா விஷயத்தையும் வந்து இது பண்ணாருன்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே கவர் பண்ணி தான் அவர் கே எல்லாத்தையுமே கேட்டாருன்னு சொல்லலாம். இதுக்கு மேலே கேட்டால் அது நல்லாவும் இருக்காது. கேட்க வேண்டிய சில விஷயங்கள் வேணால் விடுபட்டு போயிருக்கலாம். ஏன்னா எக்கச்சக்கமாக இருக்குது, ஒன்றா ரெண்டா எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் என்ன பண்ண முடியாமல் சில விஷயங்களை அவர் அதை பற்றி இப்போ இருக்கிறதுக்குள்ளே டைமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாவது, எல்லாமே முடிச்சுட்டு ஒரு அறுபது வயசு எழுபது வயசு எக்கச்சக்கமாக சினிமா முடிச்சுட்டு ஃபைனலாக வரும் போ ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு வர மாதிரி இல்லாமல் இப்போதைக்கு பிஸியாக இருக்கிற ஒரு பர்சனாக அவர் இருக்கிறதுனால அதுக்கு இடையில இதுக்கேற்ற மாதிரி அவருக்கு வந்து உனக்கு அவங்களுக்கு முன்னாடி கூட இவருக்கு முன்னாடி இது இது கொடுப்பாங்களான்னு தெரியல. அவராகவே அது வந்து போகும்போதும் ட்ராவல் பண்ணியும் வரும்போதும் எந்தெந்த ஊரில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு அந்த ஷூட்டிங் இதுலேருந்து இங்கே வந்து இதுக்கேற்ற மாதிரி அங்கே அந்த ஸ்பாட்லேயே யோசித்து கேட்குற மாதிரி தான் இருக்குது எல்லாமே. முன்கூட்டியே இவங்களும் இது கேட்கணும்னு அங்கேயே தான் வீடியோ ரிவ்யூ பார்த்துட்டு அப்புறம் கேட்குற மாதிரி தெரியல. அந்த ஸ்பாட்லேயே அவருக்கு வந்து அதை கேட்குற மாதிரி தோணுது. அதனால் அந்த த்ரீ சிக்ஸ்டி வியூவில் பார்க்கறதோடு இல்லாமல் ஒரு மைனூட்டான விஷயங்களை அவர் நல்லாவே கவனிக்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம சமுதாயம் எப்பவுமே பெருசாக பேசுனதில்லை. நீ நேருக்கு நேரே வார்த்தையால் இந்த வார்த்தையை பேசிட்டியா அவன் மட்டும்தான் கெட்டவன். ஆனால் அந்த வார்த்தையால் விடாமையே பல செய்கைகளாலையும் பல சேஷ்டைகளாலையும் ந நிறைய பேருடைய மனநிலை கெட்டு போய் சூசைடே கூட பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை வெளிக்கொண்டு வர்றதுக்கான இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து இது உள்ளே போகிறவங்கெல்லாம் வந்து கிரிக்கெட் பிளேயராகவும் இவங்களாகவும் செலிப்ரிட்டியாகவும் பெரிய சயின்டிஸ்டாகவும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லா தரப்பு மக்களினுடைய வாழ்க்கையிலையும் அன்னாட வாழ்க்கையில் நடக்கின்ற சூசைடே பண்ணிக்கலாமா, இல்லை அடுத்தவனை கொலை பண்ணிடலாமா அப்படின்ற அளவுக்கு அந்த அன்னாட நடக்கிற வாழ்க்கையில் வந்து ஒத்த மட்டும் லீடிங்கில் இருந்துக்கிட்டு அடுத்தவனுக்கு தான் கீழே வச்சுக்கிற மாதிரி விஷயங்கள் இதுங்கெல்லாம் தன்னுடைய பணபலத்தினாலேயோ இல்லை அதிகார பலத்தாலேயோ அது மாதிரி வாழ் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்கிற கொட்டி இருக்கிற இந்த விஷயங்களை இப்படி இந்த பிக் பாஸ் மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து அதை எல்லாமும் டிவி சேனல்லையும் உலகம் ஃபுல்லாக பார்க்கறதுனால தான் இத்தனை காலமாக இந்த தப்பை ந ரக ரகசியமாக ஜாலியாக செய்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அட்லீஸ்ட் டிவியில் வீட்டில் ஹாலில் ஒருத்தன் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறான், இதே விஷய தப்பு தான் நம்ம நேற்று பண்ணியிருக்கிறோன்னும் போது அதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு தோணும் உங்களுக்கு. அதனால் இவர் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு நான் விஜய் சேதுபதி அவர்கள் போட்டது வந்து அவர் கேட்க வேண்டியதை கரெக்டாக தான் கேட்குறாருன்றதுக்காக அதை நான் போட்டேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.